அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் அதிகாரம் 29. கேள்வி 1. ஆரோனையும் அவன் குமாரரையும் ஆசாரிய ஊழியம் செய்ய பரிசுத்தப்படுத்தும் பொருட்டு எவைகளை கூடையிலே கொண்டு வர வேண்டும்? விடை: ஒரு காளை, பழுதற்ற 2 ஆட்டுக்கடாக்கள், கோதுமையின் மெல்லிய மாவினால் பண்ண புளிப்பில்லா அப்பம், எண்ணெயிலே பிசைந்த புளிப்பில்லா அதிரசங்கள், எண்ணெய் பூசப்பட்ட புளிப்பில்லா அடைகள். யாத்திராகமம் 29 1-3 வரை. கேள்வி 2. கூடையோடு எவற்றை கொண்டு வர வேண்டும்? விடை: காளை, 2 ஆட்டுக்கடாக்கள். யாத்திராகமம் 29:3. கேள்வி 3. ஆரோனையும் அவர் குமாரரையும் எதன் முன்பாக சேர பண்ணி தண்ணீரினால் கழுவ வேண்டும்? விடை: ஆசாரிப்பு கூடாரத்தின் வாசல். யாத்திராகமம் 29:4. கேள்வி 4. அபிஷேக தைலத்தை தலையின் மேல் வார்த்து அபிஷேகம் செய்யும்போது ஆரோன் எவற்றை தரித்திருக்க வேண்டும் அல்லது ஆரோனை எவ்வாறு பிரதிஷ்டை பண்ண வேண்டும்? விடை: உள் சட்டை, ஏபோத்தின் கீழ் அங்கி, ஏபோத்து, மார்பதக்கம், ஏபோத்தின் விசித்திரமான கச்சை, தலையில் பாகையின் மேல் பரிசுத்த கிரீடம், இடைக்கச்சைகள். யாத்திராகமம் 29:5-7 வரை 10. கேள்வி 5. ஆரோனின் குமாரரை அபிஷேகம் செய்யும் போது அவர்கள் எவற்றை தரித்திருக்க வேண்டும் அல்லது ஆரோனின் குமாரரை எவ்வாறு பிரதிஷ்டை பண்ண வேண்டும்? விடை: அங்கிகளை உடுத்து இடைக்கச்சைகள் கட்டி குல்லாக்களை தரித்திருக்க வேண்டும். யாத்திராகமம் 29:8-10 வரை. கேள்வி 6. ஆரோனும் அவர் குமாரரும் தங்கள் கைகளை எதின் மேல் வைக்க கடவர்கள்? காளையினுடைய தலையின் மேல். யாத்திராகமம் 29:10. கேள்வி 7. ஆசரிப்பு கூடாரத்து வாசல் அண்டையிலே கர்த்தருடைய சன்னிதானத்தில் அடிக்கப்பட்ட காளையின் இரத்தத்தை என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் இரத்தத்தை மோசேயின் விரலினால் பலிபீடத்தின் கொம்புகள் மேலிட்டு மற்ற இரத்தம் முழுவதும் பலிபீடத்தின் அடியிலே ஊற்ற வேண்டும். யாத்திராகமம் 29:11, 12. கேள்வி எண் 8. எவைகளை பலிபீடத்தின் மேல் தகித்து போட வேண்டும்?
விடை அடிக்கப்பட்ட காளையின் குடல்களை மூடிய கொழுப்பு, கல்லீரலின் மேலுள்ள சவ்வு, 2 குண்டிக்காய்கள், அவைகளின் மேலுள்ள கொழுப்பு. யாத்திராகமம் 29:13. கேள்வி எண் 9. எவற்றை பாளையத்துக்கு புறம்பே அக்னியால் சுட்டெரிக்க வேண்டும்? விடை காளையின் மாம்சம், தோல், சாணி. யாத்திராகமம் 29:14. கேள்வி எண் 10. காளையினால் இடப்படும் பலி எது? பாவ நிவாரண பலி. யாத்திராகமம் 29:14. கேள்வி எண் 11. ஆரோனாலும் அவர் குமாரராலும் தலையின் மேல் கை வைத்து பின்பு அடிக்கப்பட்ட முதல் ஆட்டுக்கடாவின் இரத்தத்தை என்ன செய்ய வேண்டும்? விடை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க வேண்டும். யாத்திராகமம் 29:15, 16. கேள்வி எண் 12. அடிக்கப்பட்ட முதல் ஆட்டுக்கடாவை என்ன செய்ய வேண்டும்? விடை சந்து சந்தாக துண்டித்து அதன் குடல்களையும் தொடைகளையும் கழுவி அந்த துண்டங்களின் மேலும் தலையின் மேலும் வைத்து ஆட்டுக்கடா முழுவதையும் பலிபீடத்தின் மேல் தகித்து விட வேண்டும். யாத்திராகமம் 29:17, 18. கேள்வி எண் 13. எது கர்த்தருக்கு செலுத்தும் சர்வாங்க தகன பலி? விடை முதல் ஆட்டுக்கடாவினால் இடும் பலி. யாத்திராகமம் 29:18. கேள்வி எண் 14. சர்வாங்க தகன பலி என்னவாய் இருக்கும்? சுகந்த வாசனையும் கர்த்தருக்கு செலுத்தும் தகன பலியுமாய். யாத்திராகமம் 29:18. கேள்வி எண் 15. அடிக்கப்பட்ட மற்ற ஆட்டுக்கடாவின் இரத்தத்தை என்ன செய்ய வேண்டும்? விடை கொஞ்சம் இரத்தத்தை ஆரோனும் அவர் குமாரரின் வலது காது மடலிலும் வலது கை வலது காலின் பெருவிரலிலும் இட்டு மற்ற இரத்தத்தை பலிபீடத்தின் மேல் சுற்றிலும் தெளிக்க வேண்டும். யாத்திராகமம் 29:20. கேள்வி எண் 16. ஆரோனும் அவர் குமாரரும் பரிசுத்தமாக்கப்படும்படி அவர்கள் மேலும் அவர்களுடைய வஸ்திரங்கள் மேலும் எவைகளை தெளிக்க வேண்டும்? பலிபீடத்தின் மேல் இருக்கும் இரத்தத்திலும் அபிஷேக தைலத்திலும் கொஞ்சம். யாத்திராகமம் 29:21. கேள்வி எண் 17. ஆரோனும் அவர் குமாரரும் ஆட்டுக்கடாவின் எந்த பாகங்களை உள்ளங்கையில் வைத்து அசைவாட்ட வேண்டும்?
விடை கொழுப்பு, வால், குடல்களை மூடிய கொழுப்பு, கல்லீரலின் மேலுள்ள சவ்வு, 2 குண்டிக்காய்கள், அவைகளின் மேலுள்ள கொழுப்பு, வலது பக்கத்து முன்னந்தொடை. யாத்திராகமம் 29:22. கேள்வி எண் 18. பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவாகிய மற்ற ஆட்டுக்கடா கர்த்தருக்கு செலுத்தப்படும் என்ன பலியாகும்? விடை தகன பலி. யாத்திராகமம் 29:23-25 வரை. கேள்வி எண் 19. ஆரோனுடைய பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவிலே மார்க்கண்டம் யாருடைய பங்காயிருக்கும்? விடை மோசே. யாத்திராகமம் 29:26. கேள்வி 20. ஆரோனுக்கும் அவர் குமாரருக்கும் பிரதிஷ்டைக்கு நியமித்த ஆட்டுக்கடாவின் எவைகளை பரிசுத்தப்படுத்த வேண்டும்? விடை அசைவாட்டப்படுகிற மார்க்கண்டம், ஏறெடுத்து படைக்கப்படுகிற முன்னந்தொடை. யாத்திராகமம் 29:27. கேள்வி 21. இஸ்ரவேல் புத்திரர் பலியிடுகிறவைகளில் ஏறெடுத்து படைக்கிறவைகள் நித்திய கட்டளையாக யாரை சேரும்? விடை ஆரோனையும் அவர் குமாரரையும். யாத்திராகமம் 29:28. கேள்வி 22. ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்கள் அவருக்கு பின் யாரை சேரும்? விடை அவர் குமாரரை. யாத்திராகமம் 29:29. கேள்வி 23. ஆரோனின் குமாரர் எவைகளை உடுத்திக் கொண்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு பிரதிஷ்டையாக்கப்படுவார்கள்? விடை ஆரோனின் பரிசுத்த வஸ்திரங்கள். யாத்திராகமம் 29:29. கேள்வி 24. ஆரோனின் குமாரரில் அவர் பட்டத்திற்கு வருகிற ஆசாரியன் எப்பொழுது பரிசுத்த வஸ்திரங்களை 7 நாள் மட்டும் உடுத்திக் கொள்ள வேண்டும்? பரிசுத்த ஸ்தலத்தில் ஆராதனை செய்வதற்கு ஆசாரிப்பு கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது. யாத்திராகமம் 29:30. கேள்வி 25. பிரதிஷ்டை ஆட்டுக்கடாவின் மாம்சத்தை எங்கே வேவிக்க வேண்டும்? விடை பரிசுத்த இடத்தில். யாத்திராகமம் 29:31. கேள்வி 26. பிரதிஷ்டை ஆட்டுக்கடாவின் மாம்சத்தையும் கூடையில் இருக்கிற அப்பத்தையும் எங்கே வைத்து ஆரோனும் அவர் குமாரரும் புசிக்க வேண்டும்?
ஆசரிப்பு கூடாரத்தின் வாசலிலே. யாத்திராகமம் 29:32. கேள்வி 27. பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவின் மாம்சத்தையும் அப்பத்தையும் ஏன் ஆரோனும் அவர் குமாரரும் புசிக்க கடவர்கள்? விடை, அவர்களை பிரதிஷ்டை பண்ணி பரிசுத்தப்படுத்தும் பொருட்டு அவைகளால் பாவ நிவர்த்தி செய்யப்பட்டபடியால். யாத்திராகமம் 29:33. கேள்வி 29. பிரதிஷ்டையின் ஆட்டுக்கடாவின் மாம்சத்தையும் அப்பத்தையும் ஏன் அந்நியன் புசிக்கலாகாது? விடை, அவைகள் பரிசுத்தமானவைகள். யாத்திராகமம் 29:34. கேள்வி 29. பிரதிஷ்டையின் மாம்சத்திலும் அப்பத்திலும் ஏதாகிலும் விடியற்காலம் மட்டும் மீந்திருந்ததானால் அதை என்ன செய்ய வேண்டும்? விடை, அக்னியாலே சுட்டெரிக்க வேண்டும். யாத்திராகமம் 29:34. கேள்வி 30. எது புசிக்கப்படலாகாது, அது பரிசுத்தமானது? மாம்சத்திலும் அப்பத்திலும் விடியற்காலம் மட்டும் மீந்திருந்தது. யாத்திராகமம் 29:34. கேள்வி 31. ஆரோனையும் அவர் குமாரரையும் பிரதிஷ்டை பண்ணும் 7 நாள் அளவும் பாவ நிவர்த்திக்காக பாவ நிவாரண பலியாக எதை பலியிட வேண்டும்? விடை, ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு காளையை. யாத்திராகமம் 29:35. கேள்வி 32. என்ன செய்த பின் பலிபீடத்தை சுத்தி செய்ய வேண்டும்? விடை, பலிபீடத்துக்காக பிராயச்சித்தம். யாத்திராகமம் 29:36. கேள்வி 33. பலிபீடத்தை பரிசுத்தப்படுத்தும்படி அதை என்ன பண்ண வேண்டும்? விடை, அபிஷேகம். யாத்திராகமம் 29:36. கேள்வி 34. எத்தனை நாள் அளவும் பலிபீடத்திற்காக பிராயச்சித்தம் செய்து அதை பரிசுத்தமாக்க வேண்டும்? விடை, 7 நாள் அளவும். யாத்திராகமம் 29:37. கேள்வி 35. பலிபீடமானது எப்படி இருக்கும்? விடை, மகா பரிசுத்தமாய். யாத்திராகமம் 29:37. கேள்வி 36. எவையெல்லாம் பரிசுத்தமாகும்?
பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம். யாத்திராகமம் 29:37. கேள்வி எண் 37. இடைவிடாமல் ஒவ்வொரு நாளிலும் பலிபீடத்தின் மேல் எவைகளை பலியிட வேண்டும்? காலை ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டி, மாலை ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டி. யாத்திராகமம் 29:38, 39. கேள்வி எண் 38. ஆட்டுக்குட்டியுடனே எவற்றையும் படைக்க வேண்டும்? விடை: ஒரு மரக்காலிலே 10ல் ஒரு பங்கானதும் இடித்து பிழிந்த காற்படி எண்ணெயிலே பிசைந்ததுமாகிய மெல்லிய மாவையும் பானபலியாக கால்படி திராட்சை ரசத்தையும். யாத்திராகமம் 29:40. கேள்வி எண் 39. மற்ற ஆட்டுக்குட்டியை மாலையிலே பலியிட்டு எதற்கொத்த பிரகாரம் அதை கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக பலியிட வேண்டும். காலையிலே செலுத்தின போஜன பலிக்கும் பான பலிக்கும். யாத்திராகமம் 29:41. கேள்வி எண் 40. ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதியிலே தலைமுறை தோறும் செலுத்தப்பட வேண்டியது எது? விடை: நித்திய சர்வாங்க தகன பலி. யாத்திராகமம் 29:42. கேள்வி 41. கர்த்தருடைய மகிமையினால் பரிசுத்தமாக்கப்பட்டதும் கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்திக்கும் ஸ்தலமுமாய் இருப்பது எது? ஆசரிப்பு கூடாரத்தினுடைய வாசலாகிய கர்த்தருடைய சந்நிதி. யாத்திராகமம் 29:43. கேள்வி 42. தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் டேஷ் என்று அவர்கள் அறிவார்கள். விடை: தேவனாகிய கர்த்தர். யாத்திராகமம் 29:46.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.